குறிப்பாக மிளகா ரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரகங்கள் மிளகா காய்ச்சி பார்த்துருக்கோம். அதில் அந்த காந்தாரி ரகங்கள், காந்தாரினா மேல் நோக்கி காய்க்கக்கூடியது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளே தான் வரும். ஆனால் இதோட காரம் இருக்கு இல்லையா, நீங்கள் பத்து மிளகா நம்ம நார்மலாக போடுற அளவுக்கு காரம் இருக்கும். இதை சாப்பிட வெறும் வயிறுல சாப்பிடவே முடியாது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழங்குடி மக்கள் அந்த மரவள்ளி கிழங்கு அவிச்சு இதை அப்படியே தொட்டு சட்னி மாதிரி தொட்டு சாப்பிடுவாங்க. இது புற்றுநோய் அளவு குணப்படுத்தும்னு சொல்றாங்க நிறைய பேர். இந்த காரம் வந்து அதுக்காக மருத்துவத்துக்காக இதை பயன்படுத்தப்படுது. கிலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் விற்கிது கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகா, நம்ம நாட்டு பஜ்ஜி மிளகா நிறைய பேர் இப்போ கடையில் வாங்குற பெருசு பெருசாக இருக்கு இல்லையா, இது வந்து கேரளா பூர்வீகமாக கொண்டதுதான். இதுவுமே நம்ம தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாட்டு போட்டுட்டு இருக்கோம். இது இது விதையை எடுத்து நம்மளே பயன்படுத்திக்கலாம். நாட்டு ரகத்தில் பஜ்ஜி மிளகா இருக்கு. அதே போல் அடுத்தது பிளாக் கோப்ரா சில்லின்னு சொல்லுவோம், கருநாக மிளகா. இந்த மாதிரி கருப்பாக இருக்கும், மேல் நோக்கி காய்க்கக்கூடியது. ஒரு செடி ரெண்டுலேருந்து மூணு வருஷம் சாதாரணமாக காய்ச்சிட்டே இருக்கும். வீட்டு தோட்டம் வச்சுக்கிறீங்களா, இந்த மிளகா தேர்ந்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு காரமும் நல்லா இருக்கும், நோய் எந்த தாக்குதலும் இது வரவே வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் மிளகா. இது நெய் மிளகா இல்லை இனிப்பு மிளகான்னு சொல்லுவோம். நெய் வாசனம் அடிக்கும், அதே மாதிரி காராது. நீங்கள் வெறும் வாயில கூட இதை சாப்பிடலாம், ஸ்வீட்டாக இருக்கும். சேலட் மாதிரி இதை நீங்கள் பயன்படுத்தலாம். மிளகாயில வித்தியாசமானது வேற ரகங்கள்ல இந்த ரகம் வந்து ரொம்ப யூனிக்கான வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ஷைன் மிளகான்னு சொல்லக்கூடியது. இது கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். இது சட்னிக்கு ரொம்ப சிறப்பான மிளகா. மற்ற எல்லா ஒவ்வொரு சமையலுக்கு சாம்பார் மிளகான்னு இருக்கு, வத்தலுக்கு இருக்கு. நீங்க காஷ்மீர் சில்லி சொல்றீங்களா, கலருக்காக வரும். இதே மாதிரி இது சட்னிக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மிளகா ரகம். சட்னி சமைச்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது நாகர்கோயில பூர்வீகமாக கொண்ட சாம்பார் மிளகா. இது சாம்பாருக்காக மட்டுமே பயன்படும், காரம் இருக்காது. சாம்பார்ல போட்டீங்கன்னா சாம்பார் வாசமா இருக்கும், அதுக்காக பயன்படுத்தப்படுது. நாகர்கோயில் ஃபுல்லா இந்த மிளகா கிடைக்கும். வெள்ளை நிறத்துல மிளகா. இந்த மாதிரி பல வண்ணங்கள்ல உலகம் முழுக்க பல ஆயிரம் ரகங்கள் இருக்கு. இது எல்லாமே இயல்பா உருவாக்கக்கூடியது, செயற்கையான முறையில் உருவாக்கப்பட்டதில்ல, இயற்கையான மிளகா தான். இது வளர ரொம்ப எளிமை. இந்த மிளகாயெல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு எந்த பராமரிப்பு இல்லாமல் வீட்டு தோட்டத்தில் வளர்க்க முடியும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட எண்பது ரகங்கள் கிட்ட நம்ம மிளகாய் வச்சிருக்கோம். இந்த விதைகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான். நீங்க வாங்க, இந்த விதைகளை பத்தி தெரிஞ்சுங்க, விதைகளை கொண்டு போய் வளங்க, உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.